மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். வகுப்பு மூன்று, பாடம் தமிழ். ஃபர்ஸ்ட் டேர்ம் டெஸ்டெல்லாம் எழுதி முடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ செகண்ட் டேர்ம் பாடப்பகுதியை நம்ம பார்க்கலாம். பாடம் பதினஞ்சு, எழில் கொஞ்சும் அருவி. எழில் கொஞ்சும் அருவி. இந்த பாடத்துல யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னா ரெண்டு பெண் குழந்தைங்க, சித்தப்பா சித்தி, இவங்க நாலு பேரும் தான் வர்றாங்க. சரியா? நம்ம அப்பெல்லாம் டெஸ்ட் முடிஞ்சு லீவ் விட்ட உடனே எங்க ஓடுவோம்? வேகமா நம்மளுடைய ரிலேஷன் வீட்டுக்கு, யார் வீட்டுக்காவது போவோம் இல்லையா? அம்மா நான் சித்தி வீட்டுக்கு போறேன், சித்தப்பா வீட்டுக்கு போறேன், மாமா வீட்டுக்கு போறேன், அத்தை வீட்டுக்கு போறேன் அப்படின்ட்டு யார் வீட்டுக்காவது நம்ம லீவ்ல போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டு போவோம் இல்லையா? அதே போல இந்த ரெண்டு பெண் குழந்தைகளும் அவங்களுடைய சித்தப்பா சித்தி வீட்டுக்கு போறாங்க. போன உடனே சித்தி வ சித்தி பாக்குறாங்க. வாங்க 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 குட்டிமா, எல்லாம் வர்றாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களாடா, எங்க எப்படி டெஸ்ட் எல்லாம் எழுதுனீங்க அப்படின்ட்டு கேக்குறாங்க. உடனே பிள்ளைங்களும் ஆமா சித்தி நல்லா இருக்கோம், சித்தப்பா நல்லா இருக்காங்களா, தம்பிங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்ட்டு எல்லாரையும் பசங்களும் நல்லா விசாரிக்கிறாங்க. நம்ம கேட்கணும், யார் வீட்டுக்கு போனாலும் நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். அதே போல இந்த பசங்க அழகா நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு திரும்ப கேக்குறாங்க. உடனே சித்தப்பா கேக்குறாங்க, ஏ ரெண்டு பேரும் நீங்க எங்க டூர் போனீங்களாடா ஸ்கூல்ல இருந்து, நல்லா இருந்துச்சா, எங்கெல்லாம் போனீங்க, கொஞ்சம் அதை பத்தி சொல்லுங்களேன், நாங்க கேக்குறோம் அப்படின்ட்டு கேக்குறாங்க சித்தப்பா. உடனே அங்கவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சித்தப்பா நாங்க அந்த ஊருக்கு போனோமா, சூப்பரா இருந்துச்சு சித்தப்பா அப்படின்னு ரெண்டு பேரும் அப்படியே சொல்றாங்க, பயங்கரமா சொல்றாங்க. சொல்லுங்க பாப்பா, எங்கெல்லாம் போனீங்க, அந்த ஊர் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு நீங்க தெளிவா சொல்லணும் சரியா அப்படின்ட்டு சித்தப்பா கேக்குறாங்க. உடனே அங்கவை அப்படிங்கிற பொண்ணு முதல்ல ஸ்டார்ட் பண்றாங்க. சித்தப்பா அந்த ஊர் வந்து தருமபுரி மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடத்துல இருக்கா, எந்த மாவட்டத்துல இருக்கு? தருமபுரி மாவட்டத்துல இருக்கு. அது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம், வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம். அது எந்த ஊர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாருங்க. எந்த ஊர் அப்படின்னு கேட்டா ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி. எந்த ஊரா? ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சிக்கு நாங்க போனோம், அதை பத்தி சொல்றேன் நீங்க கேளுங்க சரியா அப்படின்ட்டு சொல்றா. சங்கவை உடனே சொல்றா, சித்தப்பா அங்க மலை மேல இருந்து வரும் பாருங்க அந்த அருவி, அந்த அருவி எங்க இருக்கு அப்படின்னா, எந்த ஊர், இது தருமபுரி மாவட்டத்துல எந்த ஊர் பக்கத்துல இருக்கு அப்படின்னா பெண்ணாகரம் அப்படிங்கிற ஊராட்சி ஒன்றியத்துல இருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் உள்ள போனோம் அப்படின்னா அந்த ஊர் ஒகேனக்கல் அப்படிங்கிற ஊரு அந்த இடத்துல இருக்கு. அது கடல் மட்டத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல இருக்கு. எவ்வளவு அடி உயரத்துல இருக்கு? ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல இருக்கு அப்படின்னு சொல்றா. ஆமாடா, நானும் போயிருக்கேன். மலை உச்சியிலிருந்து வெள்ளிய உருக்கி ஊத்துனா எப்படி இருக்கும், அதே போல பயங்கர சத்தத்தோட கீழ் நோக்கி விழும் இல்லையா அந்த தண்ணி, பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு சித்தப்பாவும் சொல்றாங்க. ஆமா சித்தப்பா, அழகோ அழகு, அவ்வளவு அழகா இருந்தது. அப்படியே சும்மா அப்படி வெள்ளிய தெரிச்சு விட்டா போல பல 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 பலன்னு வெள்ளை வெள்ளேன்னு தண்ணி விழுகிறத பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு அழகா இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுக்கு ஏன்டா ஒகேனக்கல் அப்படின்னு பேர் வந்தது, அதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சித்தப்பா கேக்குறாங்க. நான் அங்கவை சொல்றாங்க, ஆ தெரிஞ்சுக்கிட்டோம் சித்தப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னு கேளுங்க. ஒகேனக்கல் அப்படிங்கிறதுக்கு புகையும் கல்பாறை அப்படின்னு பொருள். என்ன பொருள்? புகையும் கல்பாறை. கன்னட மொழி இருக்கு இல்லையா, கன்னடம், அந்த மொழியில ஒகே அப்படின்னா புகை அப்படின்னு பொருளாம். ஓகே அப்படின்னா என்ன பொருள்? புகை. அருவி நீரு கல்பாறையில பட்டு தெறிக்கும் இல்லையா, மேல இருந்து தண்ணி விழுகுது, அந்த பாறை மேல விழுகும் போது அப்படியே தெறிக்கும் தெறிக்கும் இல்லையா, அது எப்படி இருக்கான், வெள்ளை புகை அப்படியே போற மாதிரி இருக்கான். அதனால தான் அதுக்கு புகையும் கல்பாறை அப்படின்னு பேர் இருக்கு. அதைத்தான் நான் ஒகேனக்கல் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ரெண்டு பேரும் அழகா தெரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா? நீங்களும் இதை மறக்கவே கூடாது. ஒகேனக்கல் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? ஒகேனக்கல் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? புகையும் கல்பாறை. ஆஹ் எந்த மொழியில அத ஓகே அப்படின்னா புகை அப்படிங் அப்படிங்கிறதுக்கு என் எந்த மொழியில சொன்னாங்க? கன்னட மொழியில ஓகே அப்படின்னா புகை அப்படிங்கிற பொருள். அது பாறை மேல பட்டு தெறிக்கிறது எப்படி இருந்துச்சு? வெண் புகை போல தோற்றம் இருந்துச்சு. சரி, இந்த இந்த ஒகேனக்கல் அருவி எங்க தோன்றி இருக்குன்னு பாரு. காவேரி ஆறு இருக்கு இல்லையா, கர்நாடக கர்நாடக மாநிலத்துல குடகு மலையில தோன்றி நம்ம தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வருது. எங்க தோன்றி இருக்கு? காவேரி ஆறு கர்நாடகத்துல இருக்கு இல்லையா, குடகு மலை அப்படின்ட்டு ஒரு ஏரியா இருக்கான். அங்க இருந்து அங்க தோன்றிய ஆறு தான் இந்த மலை மேலையெல்லாம் வந்து தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள ஒகேனக்கல் அப்படிங்கிற பகுதியில மேல இருந்து நமக்கு கீழே விழுகுது. சரியா? காவேரி ஆறு எங்க இருக்கு? கர்நாடகத்தில் உள்ள குடகு மலையில் தோன்றி இருக்கு. எங்க தோன்றுறது?
குடகு மலை. சரியா? இப்போ சங்கவை சொல்றா, உல்லாச எல்லாம் நிறைய பேரு பயங்கர ஜாலியா இருக்கிறதுக்காண்டி நிறைய பேர் வந்தாங்க. அந்த நீர் வீழ்ச்சி கொட்டுற அழகு இருக்கே, அவ்வளவு அற்புதமா இருந்தது. நிறைய பயணிகள், அதாவது நம்மளை போல நிறைய பேர் அங்க வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, இந்த இடத்துக்குலாம் நீங்க எப்படிடா போனீங்க அப்படின்னு சித்தி கேக்குறாங்க. அந்த கண்கொள்ளா காட்சியை கா பாக்குறதுக்கு நாங்க எதுல போனோம் தெரியுமா சித்தி? பரிசல் சொல்லுவாங்கல்ல, அதுல போனோம். படகு இருக்குல்ல, ரவுண்டா ஒரு படகு இருக்கும்ல பரிசல், அதுல போனோம் நாங்க. எவ்வளவு அருமையா இருந்துச்சு தெரியுமா? நூறு அடி உயரத்துல இருந்து விழும் அருவியில குளிச்சோம். செமையா இருந்தது, அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருந்தது சித்தி அப்படின்ட்டு சொல்றா. பரிசல்ல செல்லும் போது வழியில நீங்க என்னெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சித்தப்பா கேக்குறாங்க. பரிசல்ல போ போனீங்கல்லடா, அதுல வழியில என்னெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சித்தப்பா கேக்குறாங்க. உடனே அங்கவை சொல்றா, மலை நடுவுல ஒரு பாதை அமைஞ்சிருந்தது. அருவி நீர் ஓடும் அந்த காட்சி எப்படி இருந்தது தெரியுமா சித்தப்பா? வெண்ணெய உருக்கி உருகி போகும் இல்லையா, வெண்ணெய உருகி போ வெண்ணெய் உருகி போகும்போது எப்படி இருக்கும் அதை போல இருந்துச்சு. இந்த பரிசல்ல பயணம் செய்யும் போது இருந்துச்சே எங்களுக்கு ஒரு சந்தோஷம், எப்பா சூப்பரா இருந்தது சித்தப்பா அப்படின்னு சொல்றா. சங்கவை சொல்றா, ரெண்டு மலைக்கு இடையே நாங்க தொங்கும் இல்லையா, அந்த பாலத்துல எல்லாம் போனோம். அந்த பாலத்துக்கு பேர் என்னது? தொங்கு பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல நாங்க போனோம். ரெண்டு மலைக்கு இடையில தொங்கிக்கிட்டு இருக்கிற அந்த பாலத்துல நாங்க போனோம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க எல்லாருமே நல்லா குளிச்சோம் அந்த அருவியில. குளிச்சுட்டு அப்புறம் பரிசல்ல கரைக்கு வந்துட்டோமே. திரும்பி போய் நல்லா குளிச்சு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு நாங்க திரும்பி பரிசல்ல ஏறி நம்ம இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம் சித்தப்பா. அப்புறம் நல்லா சாப்பிட்டோம். அப்புறம் போய் மான் பூங்காவுக்கு போனோம். எங்க போனோம்? மான் பூங்காவுக்கு வேற போ கூட்டிட்டு போனாங்க. அங்க போனோம். அங்க அந்த மான் துள்ளி திரியிற அந்த கூட்டத்தை பார்த்து சூப்பரா இருந்தது சித்தப்பா. பாக்குறதுக்கு ரொம்ப அருமையா இருந்தது. அங்க இன்னொன்னு வேற இருக்கு சித்தப்பா, முதலை பண்ணை வேற இருக்கு. குர்கோடைல் இருக்கு இல்லையா, அது நிறைய நிறைய குர்கோடைல் அங்க இருக்கு. அதை வேற பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. சங்கவை சொல்றா, சித்தி இங்க இன்னொரு ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் இருக்கு, அதையும் நாங்க கூ நாங்க பார்த்தோம் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. என்ன இடம்டா அப்படின்னு கேக்குறாங்க சித்தி. அது ரொம்ப பழமையான ஒரு கோவில் சித்தி. அந்த கோவிலுடைய பேர், சாமி பேர் வந்து தேச நாதீஸ்வரர் கோவில். எந்த கோவில் எந்த எந்த கோவில் சொல்றாங்க?
தேச நாதீஸ்வரர் கோவில் அப்படி அங்க ஒரு பழைய பழமையான பெரிய கோவில் இருக்கு. அது யாரோட காலத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதியமான் அப்படின்னு ஒரு அரசர் இருந்தாங்கல்ல சித்தி, அவங்களுடைய காலத்தை சேர்ந்த கோவிலா, அவங்க கட்டுன கோவிலா. அங்க கல்வெட்டுல எழுதியிருந்தாங்க, அதை பார்த்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சித்தப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்க போயிட்டு வந்தது, நீங்க சொன்ன அனுபவம் இருக்கே ரொம்ப அருமையா இருக்குடா. நான் பா நான் போய் பார்க்கும்போது கூட இவ்வளவு அருமையா சொல்ல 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 இன்னொருத்தவங்க சொல்ல கேட்கல நானு. நீங்க ரெண்டு பேரும் அவ்வளவு அழகா சொன்னீங்க, ரொம்ப அழகா இருக்கு. அஹ் நம்மளும் இன்னொரு தடவை எல்லாம் சொல்றது ரொம்ப அழகா இருந்தது, அப்படியே நம்ம நேரடியா பாக்குற போலயே இருக்குடா அப்படின்னு சித்தப்பா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க போய் பா பார்த்துட்டு வந்ததோடு இல்லாம இங்க நிறைய செய்திகள் எல்லாம் தெரிஞ்சிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சித்தப்பா சொல்றாங்க. உடனே சித்தின்னு சொல்றாங்க, ஆமா குட்டிமா ரொம்ப அழகா சொன்னீங்க, நாங்களும் போய் நேரடியா இன்னொரு தடவை நீங்க சொன்னதெல்லாம் நின்னு ரசிச்சு ரசிச்சு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. எல்லாரும் ஒரு நாள் நம்ம கட்டாயம் என்ன செய்யணும், ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சிக்கு போகணும் சரியா? நீங்க சொல்றதை கேட்க கேட்க எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, இன்னொன்னு ஒரு தடவை நம்ம அங்க எல்லாரும் சேர்ந்து போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருக்கு, கண்டிப்பா போவோம் என்னடா அப்படின்னு சித்தின்னு சொல்றாங்க. ஆஹ் போலாம் சித்தி, சூப்பரா இருக்கு, நாங்க பாத்துட்டு வந்த ரசிச்ச இடங்கள்லாம் உங்களுக்கு நல்லா காமிக்கிறோம் சரியா அப்படின்னு பசங்களும் ரெண்டு பேரும் சொல்றாங்க. சரியா? இப்போ நம்ம இந்த பாடத்தை பார்த்தோம் இல்லையா? நான் சில கேள்விகள்லாம் கேட்பேன், நீங்க பதில் சொல்லணும் சரியா? ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்துல இருக்குன்னு சொன்னேன் மேம்? எந்த மாவட்டத்துல இருக்கு? தருமபுரி மாவட்டம். எங்க இருக்கு? தருமபுரி மாவட்டத்துல இருக்கு. சரி, கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு அடி உயரத்துல இருக்குன்னு சொன்னாங்க? கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு அடி உயரத்துல இருக்குது? இந்த ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு அடி உயரத்தில் உள்ளது? ஆயிரத்தி ஐநூறு. எவ்வளவு அடிடா? ஆயிரத்து ஐநூறு அடி. சரி, இதுல ஒரு ஊர் பேர் சொன்னாங்கல்ல, ஊராட்சி ஒன்றியம், அந்த அந்த எந்த ஊரு சொன்னாங்க? பென்னாகரம். எந்த ஊரு? பென்னாகரம். மலை உச்சி இருந்து என்னதை உருக்கி ஊற்றியது போல இருந்தது அப்படின்னு சொன்னாங்க? மலை உச்சியிலிருந்து வெள்ளிய உருக்கி ஊற்றியது போல இருந்தது. சரி, ஓகே அப்படின்னா என்ன பொருள்? புகை. ஒகேனக்கல் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? புகையும் கல் பாறை. புகையும் கல் பாறை.
அப்புறம் அந்த ஒரு அருவியில குளிச்சாங்கன்னு சொன்னாங்க இல்லையா பசங்க, அந்த அருவி எவ்வளவு அடி உயரத்துல இருந்து தண்ணி விழுந்ததுன்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? நூறு அடி உயரத்துல இருந்து விழ விழக்கூடிய அருவியில தான் குளிக்க விடுவாங்க. சரியா? எவ்வளவு அடி உயரத்துல இருந்து விழுந்ததான் தண்ணி? நூறு அடி உயரத்துல. இதையெல்லாம் பாக்குறதுக்கு எதுல போனாங்க? பரிசல்ல. எங்க போய் பார்த்தாங்க? பரிசல்ல போய் பார்த்தாங்க. சரி, அங்க போய் வேற என்னெல்லாம் பார்த்தாங்க? தொங்கு பாலம், மான் பூங்கா, முதலை பண்ணை, இன்னொன்னு தேச நாதீஸ்வரர் கோவில். இந்த நாலு இடத்தையும் போய் பார்த்தாங்க. சரி, மலை நடுவே ஒரு பாதை அமைச்சு நீர் ஓடும் அந்த காட்சி என்னதை உருக்கி ஊத்துனது போல இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. வெண்ணெய், வெண்ணெய வெண்ணெய் உருகுவது போல, அந்த வெண்ணெய் உருகுனா எப்படி போகும் அதே போல இருந்தது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? சரி, இந்த தேசநாதீஸ்வரர் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் சொன்னோம். அது எந்த காலத்துல உள்ள மன்னனை சேர்ந்தது? ஒரு மன்னன் பேரு சொன்னாங்க இல்லையா, அது எந்த அரசருடைய பேரு? அதியமான் அப்படிங்கிற ஒரு மன்னருடைய காலத்தை சேர்ந்த கோவில் தான் தேசநாதீஸ்வரர் கோவில். சரிடா, இப்ப நம்ம இந்த பாடத்தை பார்த்துருக்கோம் இல்லையா? நீங்க என்ன பண்ணுங்க, இதை வீட்டுல உட்காந்து நல்லா திரும்ப ஒரு தடவை நல்லா ரீட் பண்ணி பாருங்க. முக்கியமான வார்த்தைகள் எல்லாம் அடிக்கோடு போட்டு நல்லா அதை திரும்ப திரும்ப எழுதி பார்த்துக்கோங்க. உட்காந்து நீங்களா வாயை திறந்து சத்தமா ரீட் பண்ணணும். ஏதாவது தெரியல அப்படின்னா அம்மா அப்பா யாராவது இருந்தாங்கன்னா கேட்டு ரீட் பண்ணுங்க. நீங்களா தான் ரீட் பண்ணணும். எழுத்து கூட்டி நல்லா வாசிக்க தெரிஞ்சுக்கணும். சரியா? நம்ம ஃபர்ஸ்ட் டைம் எழுதி முடிச்சிட்டோம், செகண்ட் டைமுக்கு வந்தாச்சு. நீங்க நல்லா ரீட் பண்ணா தெரியணும். சரியா? நல்லா உட்காந்து ஒவ்வொரு வார்த்தையா ரீட் பண்ணி ரீட் பண்ணி நல்லா ரீட் பண்ணி முடிங்க. அப்புறம் நம்ம புக் எக்ஸசைஸா அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். சரியா? ஒவ்வொரு வார்த்தையா நல்லா சொல்லி சொல்லி எழுதியும் பார்க்கணும். முக்கியமான வார்த்தைகள்லாம் அடிக்கோடு போட்டு நீங்க எழுதி பார்க்கணும். சரியாம்மா? எழுதி பார்த்துட்டு தப்ப நீங்களே கரெக்ஷன் பண்ணணும். திரும்ப எழுதி பார்க்கணும். கரெக்ஷன் பண்ணிட்டு புக்கை பார்த்து இந்த தப்பு எதுல தப்பு விட்டுருக்கீங்களோ அதை திரும்பியும் ஒரு தடவை நல்லா எழுதி பார்த்துக்கோங்க.
சரியா? சரி, அடுத்த வகுப்பை நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க தமிழ். இந்த கொரோனா இன்னும் நல்லா முடியலை, அதனால் வீட்டை விட்டு வெளியே யாரும் போகாதீங்க. இப்போ ஏற்கனவே நல்ல குளிர் சீசன் வேறு இல்லையா? நல்லா மழை பெய்யுது, நல்லா பயங்கரமாக குளிருது இல்லையா? அதனால் வெளியே யாரும் போகாதீங்க, வீட்டுக்குள்ளே இருங்க. எங்கேயாவது போனீங்கன்னா கட்டாயம் மாஸ்க் கட்டாயம் போட்டுக்கிடணும், சமூக இடைவெளியை பின்பற்றணும். வீட்டை விட்டு வெளியே போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்த உடனேயே நம்ம கை கால்களை நல்லா சோப்பு போட்டோ சோப் ஆயில் போட்டோ நல்லா கழுவிடணும். சரியா? வீட்டில் அம்மா கஷாயம் எதுவும் போட்டு கொடுத்தாங்கன்னா அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாது, குடிச்சிடணும். நீங்களாம் நல்ல பசங்க இல்லையா? அம்மா கொடுக்குற கஷாயங்களை என்ன செய்யணும்? குடிச்சிடணும். அப்போதான் நம்மளோட நமக்கு உடம்புல எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும், நம்மளை நாம பாதுகாத்துக்க முடியும். சரியா? நன்றி, வணக்கம்.